சென்னை தியாகராய நகரில் உள்ள பிட்டி தியாகராயர் அரங்கத்தில் சைவ சித்தாந்த பெருமன்றத்தின் நூற்றி இருபதாம் ஆண்டு விழா மாநாடு நடைபெற்றது. இதில் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அறிஞர்கள் கலந்து கொண்டு சைவ சித்தாந்தம் குறித்து விளக்கமாக விளக்க உரையாற்றினர். அந்த விளக்க உரைகளை நாம் விரிவாக இந்த வீடியோவில் காணலாம்.
திருக்குறள் ஆதீனம் துணைத் தலைவர் செல்வர் அவர்கள். சிறப்பாக நடைபெறும். தலைமையேற்று உரையாற்றுவதை மீனாட்சி
மீது மிகுந்த பற்றுடையவர். எங்கள் பல்கலைக்கழகத்தில் ஒரு பெரிய சாதனை என்று நாங்கள் கருதுகின்ற விதத்தில் தமிழ் வளர்ச்சியில் சைவ ஆதீனங்களின் பங்கு என்ற தலைப்பில் தமிழகத்திலே உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட ஆதீன தலைவர்களை எல்லாம் அழைத்து ஒரு தேசிய கருத்தரங்கத்தை இந்தியாவை திரும்பி பார்க்கும் விதத்தில் நடத்தினோம். அந்த பிரமாண்டமான கருத்தரங்கம் சிறப்பாக அமைவதற்கு மூல காரணமாக அமைந்தவர் நண்பர் சரவணன் அவர்கள் தான். அப்படி ஒரு கருத்தரங்கத்தை நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்ட நாங்கள் எப்படி இவர்களையெல்லாம் ஒன்றாக சென்று அழைப்பது என்று நாங்கள் சிந்தித்த போது ஒரு தொடர்பு அலுவலரை போல எங்களுக்கு உதவி செய்து பல ஆதீன தலைவர்களோடு அவரை பேசி அந்த மாநாடு மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவி செய்தார். நாங்கள் ஆதீனங்களை எல்லாம் அழைத்ததை பார்த்துதான் பிரதம மந்திரி பிறகு பாராளுமன்றத்திலே செங்கோலை நாட்டுகின்ற பொழுது நாங்கள் யாரையெல்லாம் அழைத்தோமோ அத்தனை ஆதீனங்களையும் பின்பு அழைத்தார். எனவே நான் கூறுகிறேன், இந்த நாட்டிலே வாழக்கூடிய ஏழைகள், பஞ்சைகள், பராதிகள் எல்லோரும் என்று பசியார சாப்பிடுகின்றார்களோ அதன் பிறகுதான் திருக்கோயிலிலே உள்ள தெய்வங்கள் எல்லாம் சாப்பிட தொடங்கும். அது வரைக்கும் எந்த சாப்பிடு எந்த சாமியும் சாப்பிடாது என்று கம்பீரமாக சொல்லக்கூடிய பெருமை அடிகளார் கொண்டு. ஒரு மேடையில பேசும்போது பக்கத்துல இருந்து நான் கேட்டேன், இதெல்லாம் ஒரு புத்தகத்தில் எழுதுன்னு இல்லை, அவர் பேசுற செய்தி. அந்த மாதிரி ஒரு ஒரு எதை செய்தாலும் எதை பேசினாலும் சமுதாய நலன் சார்ந்தே பேசுவார். இந்த எல்லா மடங்கள்லையும் பட்டின பிரவேசம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இப்பவும் தர்மபுரம் திருவாரூர்லாம் இருக்குது. குன்றக்குடியிலையும் இருந்திருக்கு முன்னால. அடிகளார் வந்து பொறுப்பேற்ற சமயத்துல அவரை வந்து வீதி உலா வரணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க, வந்திருக்கிறாரு. பல்லக்கில் ஏறுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன் பல்லக்கில் ஏறணும், எனக்கு கால் இல்லையா, நடக்க முடியாதா, பல்லக்கில் ஏன் ஏறணும்? இல்லைங்க, இதுதாங்க சம்பிரதாயம், சாமி நீங்க பல்லக்கில் ஏறணும், எல்லாரும் தூக்கிட்டு வருவாங்க அப்படின்னு ஆத்திரப்பட்டாராம். மனிதனே மனிதன் சுமப்பதா, நான் மடாதிபதியாக இருக்கலாம், என்னையே நீங்கள் சுமக்க வேண்டும் என்று அந்த பட்டின பிரவேசம் என்ற மரபையே குன்றக்குடி ஆதீனத்திலிருந்து அகற்றிய பெருமை அடிகளார் உண்டு. அதே போன்று பல பல செயல்கள் அவர் செய்தது. மயிலாடுதுறையில அங்கே உள்ள சைவ பெருமக்கள்லாம் இவர் ஆதீன தலைவர் ஆனவுடனே வரவேற்று பெரிய விருந்து விழாக்கள்லாம் நடத்தி மகேஸ்வர பூசையெல்லாம் நடத்தினாங்களாம். நடத்தி முடிச்ச பிறகு சாப்பாடு போட ஆரம்பிக்கிறாங்க. நிகழ்ச்சியில கலந்துக்கிட்ட பாதி பேரை காணோம். என்னங்க அப்படின்னாக்கா, அவங்க எல்லாம் சைவர்கள் இல்லை, எனவே அவர்களுக்கு தனியாக பந்தி போடப்பட்டிருக்கிறது, இந்த பந்தியிலே சைவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள் என்று சொன்னார். உடனே ஆத்திரப்பட்ட அடிகளார், இறைவனுக்கு முன்னால் வேறுபாடா, நான் வேறுபாடு இல்லாத சமுதாயத்தை படைக்க விரும்புகிறேன், சைவர்களுக்குள்ளேயே இந்த வேறுபாடா என்று சொல்லி எல்லோரும் ஒன்றாக அமர்ந்தால் நான் சாப்பிடுவேன், இல்லை என்றால் நான் சாப்பிடாமல் செல்கிறேன் என்று சென்று பிறகு எல்லாரையும் ஒன்றா அமர வச்சு போட்டாங்க. ஏன்னா ஆரம்பத்திலேயே இந்த புரட்சி பண்ணியிருக்காரு. எனக்கு முன்னாலே பேசிய அமர்வுல பேசிய நண்பர் அடிகளாரை பற்றி சொன்னாரு. பெரியாருக்கும் அடிகளாருக்கும் ஏற்பட்ட உறவு. அடிகளார் ஆதீன தலைவராக பொறுப்பேற்ற பின்பே அவருக்கு முன்னால் காத்திருந்த பெரிய சவால் தந்தை பெரியார். பகுத்தறிவு இயக்கம் அப்போது நாடெங்கும் பட்டி தொட்டியெங்கும் பரவி இருந்தது. பெரியவர்களிலிருந்து இளைஞர்கள் வரை, பள்ளி மாணவன் கல்லூரி மாணவன் வரை எங்கு பார்த்தாலும் பெரியாரை பற்றிய பேச்சு. கோயிலுக்கு செல்லக்கூடிய கூட்டம் குறைந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் தான் அவர் ஆதீன தலைவராக பொறுப்பேற்கின்றார். ஐயா அவர்கள் எனக்கு முன்னாலே சொன்னதை போன்று பெரியார் கருத்துக்களை எல்லாம் மறுக்கின்றார். அவர் பெரியார் என்ன பண்ணாங்கன்னா, போறதுக்கெல்லாம் ஒரு பத்து கேள்விகளை எழுப்பி இந்த கேள்விகளுக்கு வந்து ஆத்திகர்கள் பதில் சொல்லட்டும் அப்படின்னு அந்த பத்து கேள்விக்கும் சரியான பதிலை எழுதி அதற்கு மேல் இருபது கேள்வி அவங்களுக்கு அடிகளார் கேட்டு நாடெங்கும் சென்று பரப்பியிருக்கிறார்.
அப்படி அப்ப அப்ப தோற்றுவிச்சுதான் அந்த அருள்மொழி மன்றம் என்பது பெரியாருக்கு பதில் சொல்கின்ற விதத்தில். கடைசியில வந்து நல்ல மனிதர்கள் சிலர் சேர்ந்து அடிகளாரும் தமிழ் சமுதாயத்தின் மேம்பாட்டுக்கு பாடுபடுறாரு, பெரியாரும் அதுக்கு தான் பாடுபடுறாரு, ரெண்டு பேருக்குள்ள இந்த கருத்து முரண்பாடு இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிதான் ஐயா சொன்ன மாதிரி ஈரோட்டில் சந்திக்க வைக்கிறாங்க. அதன் பிறகு கடைசி வரைக்கும் தந்தை பெரியாரும் அவரும் ஒன்றாக இருந்து பணியாற்றுகின்றார்கள். பெரியாருடைய நிகழ்ச்சியெல்லாம் அடிகளார் கலந்துக்கிறார், அடிகளார் நிகழ்ச்சியெல்லாம் பெரியார் கலந்துக்கிறார். டி கே எஸ் சகோதரர்கள், காலத்தினுடைய அருமை இருந்து வேகமா பேசி முடிக்கிறேன். டி கே எஸ் சகோதரர்கள் ராஜராஜனுடைய வரலாற்றை ஒரு அருமையான நாடகமாக போட்டிருக்காங்க. அந்த நாடகத்தை தந்தை பெரியார் தலைமை ஏற்கிறாரா, அடிகளார் வாழ்த்த செல்கிறார். நாடகத்தை பார்த்து முடிச்ச உடனே பெரியார் பேசினார், ரொம்ப அற்புதமா நடிச்சீங்க, ராஜராஜனையே அப்படியே கண்ணு முன்னால் நிறுத்துனீங்க, ஆனா எனக்கு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னாக்கு, வௌவால்கள் அடையக்கூடிய கோயிலை பத்தி ஒரு கதைக்கு ஒரு நாடகமானா போட்டீங்க. ஏன்னா அது வந்து பெரிய கோயில் கட்டிய ராஜராஜன் அந்த கோயிலுக்கு எப்படி கட்டின அப்படிங்கிற பத்தி நாடகத்துல வந்திருக்குது. இவ்வளவு அற்புதமான உங்க திறமைய ஆற்றலை வௌவால்கள் குடியிருக்கிற கோயிலுக்கா போய் நீங்க நாடகம் போட்டீங்க, அதுதான் எனக்கு வருத்தம், மற்றபடி நாடகம் சிறப்பான்னு சொன்னாரா. உடனே அடிகளார் வச்சு பேசினாரா, பெரியார் அவர்களே, நீங்களும் உங்கள் தொண்டர்களும் கோயிலுக்குள் வராததால் தான் வௌவால் இங்கே குடியிருந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்களும் உங்கள் தொண்டர்களும் கோயிலுக்குள்ளே வர தொடங்கினால் வௌவால்கள் தானாக சென்றுவிடும் என்று சொன்னாரா. உடனே பெரியார் கைதட்டி சிரிச்சாரா சிரிச்சாரா. இப்படி பல விஷயங்களிலே திண்டுக்கல்ல ஒரு ஒரு பெரியாருடைய உருவ சிலை, அதை வந்து திறக்கணும்னு அடிகளார் கூப்பிட்டுருக்காங்க. உங்களுக்கு தெரியும், பெரியார் சிலைனாக்க அது உள்ள கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி முட்டாள் அப்படிங்கிற பொன்னெழுத்துக்கெல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு சிலையில. பெரியார் சிலையை திறப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஆனா நீங்க இந்த வாசகங்கள்லாம் போட்டிருப்பீங்களே, அதெல்லாம் எனக்கு முரண்பாடாச்சே அப்படின்னா இந்த செய்தி வந்து பெரியாருக்கு போயிருக்குது. உடனே சொன்னாரா பெரியார், அடிகளார் என் சிலையை திறப்பது எனக்கு மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சிக்காக வழக்கமாக நீங்கள் எழுதுகின்ற வாசகங்கள் தேவையில்லை. எல்லா சிலையிலையும் தமிழ்நாட்டில் வந்து பெரியார் சிலை கீழே அந்த வாசகம் இருக்கு, ஒரே ஒரு சிலையில மட்டும்தான் இருக்காதான் அடிகளார் திறந்த சிலை. அடிகளார் பெரியாரின் சிலையை திறந்தார் என்ற செய்தியை மட்டும் போடுங்கள், நம்ம கருத்து எதையுமே பேசாதீங்க என்று சொன்னாராம். அதே மாதிரி தோழர் ஜீவானந்தம், ஜீவானந்தனுடைய பேச்சால் பெரிதும் ஈர்க்கப்பட்டவர் அடிகளார். மாணிக்க வாசகரை பத்தி, திருநாவுக்கரசரை பத்தி எல்லாம் உங்க மாநாட்டில் போய், திருமுறை மாநாட்டில் போய் ஜீவானந்தன் கம்பீரமா பேசியிருக்காரு. அங்கேயும் கூட மார்க்சிய கருத்துக்களை இவர்கள் எவ்வாறு சொன்னார்கள் என்று பேசியிருக்கிறார். தோழர் ஜீவாவுடைய மகள் கல்யாணத்தை அடிகளாரும் பெரியாரும் சேர்ந்து நடத்துனாங்கன்னா முதலமைச்சராக இருந்த அண்ணா வந்து கலந்துக்கிட்டாரா. இந்த காட்சி ஒரு கண்கொள்ளா காட்சி. ஒரு பக்கம் தந்தை பெரியார், ஒரு பக்கம் அடிகளார், இன்னொரு பக்கம் நாட்டின் முதலமைச்சர் தான். இதுதான் இந்த நாடுக்கு வந்து ஒரு சரியான விடிவு காலம் என்று சொன்னார். இன்னும் ஒரு நிகழ்ச்சி, ஒரு முக்கியமான செய்தி. ஒரு முறை குன்னக்குடி மடத்துல வந்து சமயக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு, இன்னைக்கு சிவகங்கை மன்னர் விருந்துக்கு வராரு, மிக சிறப்பாக விருந்து ஏற்பாடு செய்யுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சமயக்காரங்க எல்லாம் விழுந்து விழுந்து மன்னர் மன்னர் குடும்பமே இன்னைக்கு விருந்துக்கு வருது அப்படின்னு ரொம்ப க கஷ்டப்பட்டு சமைச்சிருக்காங்க. அறுசுவை விருந்து சமைச்சிட்டாங்க. கடைசியை பார்த்தா ஒரு மணி ஆச்சு, மன்னர் வரல. அந்த பகுதியில் உள்ள அஞ்சாறு கிராமத்தை சேர்ந்த உழவர்கள் எல்லாம் வரிசையா வர்றாங்களாம் மடத்துக்கு. உடனே வாசல்ல நின்று அடிகளார் அவர்கள் எல்லாம் வரவேற்று கூட்டி வர்றாரு. சமயக்காரங்களுக்கு புரியல, என்னடா மன்னர் வர்றாருன்னு சொன்னாங்க, வேலை செய்யறவங்க வர்றாங்க அப்படின்னு. உடனே சொன்னாரா, இவர்கள் தான் சிவகங்கை மன்னர்கள். இவர்கள் சிவகங்கைக்கு மட்டும் மன்னர்கள் அல்ல, இந்த நாட்டினுடைய மன்னர்கள் இவர்கள் தான். இவர்களுக்கு விருந்து வைக்கத்தான் உங்களை நான் ஏற்பாடு செய்ய சொன்னேன் என்று சொன்னார். இப்படி இவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சி எல்லாமே வியப்பா இருக்கும். வினோபாவை பத்தி உங்களுக்கு தெரியும். பூமிதானத்தை தன் தந்தை, அவர் மீது அளப்பரிய பற்று வைத்தவர் தவத்திரு அடிகளார் அவர்கள். தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவர் கூடவே இருந்து பணி செய்கிறார். ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய முக்கிய பொறுப்பையும் பயண திட்டத்தையும் இவரே ஏற்பாடு செய்கிறார். கடைசியா குன்னக்குடி மடத்துக்கு வந்து வினோபா சொன்னாரா, நீங்க உங்களுடைய சேவை மகத்தானது, உங்களுடைய சேவை இந்த மடத்தோடு இருந்துவிட்டா போதுமா, நாடெங்கும் சென்று சேர வேண்டாமா, எனவே நீங்களும் என்னோடு சேர்ந்து வாருங்கள், இந்த பூதான இயக்கத்தை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா சிறப்பா செய்யலாம் என்று சொன்னாராம். உடனே அடிகளார், அவன் பதவி கிடைக்காதா, இப்பெல்லாம் அரசியல்ல நடக்கிற சண்டையை காட்டிலும் ஆதீனங்கள் நடக்கிற சண்டை அதிகம் பதவி பிடிக்கிறது. ஆனா அடிகளார் உடனே வந்து என்ன சொன்னாரு, பெருங்குளம், பெருங்குளத்தில் உள்ள செங்கோல ஆதீனம், அந்த ஆதீனத்துக்கு சொல்லிவிட்டு குன்னக்குடி ஆதீன பொறுப்பை நீங்கள் ஏற்று நடத்துங்கள், நான் இப்போதே வினோபா பின் செல்ல தயார் இருக்கிறேன், எனக்கு பதவி முக்கியம் இல்லை, மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைதான் முக்கியம் என்று உடனே புறப்பட்டு விட்டார். உடனே மடத்துல உள்ளவங்க ஊரா வந்து காலில் விழுந்து, இப்பதான் இந்த ஆதீனம் வந்து உயிர் பெற்று எழுந்திருக்குது, அந்த செங்கோல ஆதீனம் உங்களவுக்கு தகுதி இல்லாதவர், முன் அனுபவம் இல்லாதவர், கஷ்டப்பட்டு இந்த ஆதீனத்தை நீங்க உருவாக்கி இருக்கிறீங்க, இப்ப நீங்க விட்டுட்டு போனீங்கன்னாக்க நேருக்கு மாறா ஆயிடும், இதை நீங்க செய்யணுமா அப்படின்னு கேட்டாங்களாம். எல்லாருமே கோயில்ல இருக்கவங்க எல்லாரும் வந்து அழுதுருக்காங்க. உடனே உணவாட்ட சொல்லிட்டு, கோச்சுக்கிறாதீங்க, நான் இன்னொரு முறை கண்டிப்பா வருவேன், நான் அது வரைக்கும் கொஞ்சம் எனக்கு அவகாசம் கொடுங்க என்று சொன்னார். இப்படி இவர் செய்த பணிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு ரெண்டு சமயத்துல தமிழ்நாட்டில் பெரிய புயல் ஏற்பட்டுச்சு. அவர் அனுப்பியிருந்த தங்க உருத்துராகம் அதை வந்து ஒரு திருவொற்றியூர் நடந்த பொதுக்கூட்டத்தில் வந்து ஏலம் விட்டு அதுல வந்து நாலு நாலாயிரம் ரூபாய் அப்படியே போர் நிறுத்தி கொடுத்தார். இப்படி சமயப்பணி, போர் பணி, யுத்தகால பணி, நாட்டுக்கு எப்பெல்லாம் தேவை ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் செஞ்சிருக்கிறார். தனுஷ்கோடியில புயல் வந்த போது தான் பேசிய கூட்டங்களை எல்லாம் தன் அருள் தொண்டர்களை துண்டே ஏற்க வச்சு பத்தாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா அவர் பேசிய கூட்டங்கள்ல துண்டு மூலம் வந்த காசு, அந்த காசை வந்து முதலமைச்சருக்கு நிதிக்கு அனுப்பினார். மண்டைக்காடு உங்களுக்கு தெரியும். மண்டைக்காடு வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி. அங்கே வந்து இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்களுக்கு நடந்த இதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நடந்த அந்த பெரிய சண்டை, தமிழகமே பொங்கி எழுகுமோ என்று அஞ்சக்கூடிய நிலையில் அந்த அந்த மண்டைக்காடு சண்டை. காவல்துறை அங்கே செல்வதற்கு அஞ்சியது. அடிகளார் சென்றார். அப்போது சொன்னார்கள், நீங்கள் சென்றால் உங்கள் உயிருக்கு நான் உத்தரவாதம் தர முடியாது என்று. அடிகளார் சொன்னாரா, என்னைக்காவது சாகத்தான் போறான், முதுமை வந்து நோய்வாய்ப்பட்டு சாவதை காட்டிலும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நான் செத்தனாக்கி எனக்கு நல்லதுங்க, என்னை போக விடுங்கள் என்று சொல்லி அங்கே சென்று அமைதி பணியாற்றி இடிக்கப்பட்ட மசூதிகள், இடிக்கப்பட்ட சர்ச்சுகள் எல்லாத்தையும் வந்து கோயில் நிதியிலிருந்து பொதுமக்களிலிருந்து திரட்டியும் கட்டி கொடுத்துருக்கார். அரசாங்கம் கட்டல, இவரே கட்டி கொடுத்துருக்கார். அது மட்டும் இல்லாமல் அந்த கிறிஸ்தவர்கள் பிடித்த மீனை நாங்கள் இந்துக்கள் வாங்க மாட்டோம் என்று சொன்னபோது இவர் சைவ சைவ துறவி, அந்த மீன் கூடையெல்லாம் தலையிலே சுமந்து இந்துக்கள் வசிக்கின்ற பகுதி தெருவுக்கு சென்று அந்த மீனை கையிலே ஏந்தி கொண்டு, நான் விற்கிறேன், நீங்கள் வாங்குவீர்களா மாட்டீர்களா என்று சொன்னபோது எல்லாரும் காலில் விழுந்து வணங்கி மீன்களை வாங்கி சென்று. இது ஒரு சின்ன நிகழ்ச்சி தான். இந்த மாதிரி பல புரட்சிகளை சமுதாயத்தின் நலன் கருதி செய்த பெருமைக்குரியவர். அப்படிப்பட்ட மகானை பற்றி எண்ணக்கூடிய வாய்ப்பை தந்த அருமை நண்பர் சரவணன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.